தீங்கான கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை கொத்தமல்லி அதிகரிக்கின்றது. உங்கள் ஜீரண அமைப்புக்கு இது உகந்தது மற்றும் கல்லீரல் செயல்பாட்டிற்கு உதவக்கூடியது என்பதால் பல்வேறு உணவுப் பொருள்களிலும் கொத்தமல்லி பயன்படுத்தப்படுகின்றது. மலம் வெளியேற்றத்திலும் இது உதவுகிறது. இன்சுலின் சுரப்பை ஊக்குவித்து இரத்த சர்க்கரை அளவை குறைக்கின்றது. அல்சைமர் நோய்க்கு சிகிச்சை அளிக்க உதவும் வைட்டமின் கே இதில் உள்ளது. நுரையீரல் மற்றும் தொண்டை புற்றுநோயில் இருந்தும் பாதுகாக்கின்றது. பல்வேறு நோய்களில் இருந்து காக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்களை அதிகமாக கொத்தமல்லி கொண்டுள்ளது. மூட்டு வலியில் இருந்து காக்கின்றது. இதன் புண் எதிர்க்கும் தன்மை வாய் புற்றுநோயை குணமாக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனை மற்றும் நோய்களை தடுக்கின்றது. மாதவிலக்கு வெளிப்பாட்டை சீராக்க கொத்தமல்லி விதை சிறந்த மருந்தாக அமைகின்றது. இது நினைவுத்திறனை அதிகமாக்கி நரம்பு மண்டலத்தை மேம்படுத்துகின்றது. அனீமியா பாதிப்பு இருந்தால் உணவில் கொத்தமல்லி சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன் என்றால் அனீமியாவை குணமாக்க தேவையான இரும்பு சத்து இதில் இருக்கின்றது. எலும்புகளின் நலனை